Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்ஸ்கர்ட் வந்து ஹைட் அதிகமாக இருக்குது, அதை எப்படி மடித்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த இன்ஸ்கர்ட்டை கொடுத்து கஸ்டமர் வந்து டபுள் ஃபோல்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. இன்ஸ்கர்ட் உயரம் அதிகமாக இருக்கும் போது நம்ம கீழே வந்து மடக்கி ஸ்டிச் பண்ணால் ஸ்டிச் பண்ணிடலாம். ஆனால் கீழே வந்து நமக்கு எம்ப்ராய்டரி இருக்கும், இல்லைன்னா டிசைன் இருக்கும். அதுக்காக கஸ்டமர் வந்து மேலே தான் மடித்து ஸ்டிச் பண்ண சொல்லுவாங்க. இன்ஸ்கர்ட் எப்போதும் நம்ம மேலே மடித்து தைக்கும் போது ஒரு மாதிரி சைட் சைடாக ஒரு மாதிரி கோடு மாதிரி வரும். கரெக்டாக வராது, நமக்கு கொஞ்சம் முன்னும் பின்னமாக வரும், இல்லை சுருக்கம் வரும். இப்போ அதோட டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். சுருக்கம் இல்லாமல் எப்படி மடித்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நாடாவை தனியாக எடுத்துடலாம். ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா மறுபடியும் கோத்துக்கலாம். கஸ்டமர் டபுள் ஃபோல்ட் பண்ணி கேட்குறதுனால நான் டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறேன். நீங்கள் ஃபுல்லாக ஒரே ஃபோல்டில் மடிக்கிறா இருந்தாலும் மடிச்சுக்கிட்டு மேலே வந்து நாடாவும் கோத்துக்கலாம். இப்போ சுருக்கம் இல்லாமல் எப்படி டபுளாக மடித்து ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்ஸ்கர்ட்டை மடித்து ஸ்டிச் பண்ணும்போது நம்ம ரெண்டு தையலும் ஒன்றா வைக்கணும் அப்படின்ட்டு இந்த மாதிரி நம்ம சேர்த்து வைக்கக்கூடாது. வச்சோன்னா இந்த மாதிரி கோடு கோடாக வரும். அதனால நம்ம கரெக்டாக அந்த லைனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த இடத்துக்கிட்ட இப்படி மடிக்கணும். நம்ம மடித்ததுக்கு அப்புறமா வி மாதிரி ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இடம் இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இப்படியே லைனாக நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வரலாம். ஒரே அளவாகவே நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போது இந்த இடத்துக்கிட்ட பார்த்தோன்னா நமக்கு வந்து தையல் சமமாக இருக்கும், நமக்கு வந்து நேராக இருக்கும் தையல். அதனால் நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். ஏன்னா நமக்கு அந்த இடத்துக்கிட்ட தையல் கிராஸாக போச்சுன்னா அதுக்கு அடுத்து நம்ம ஸ்டிச் பண்ண பண்ண நமக்கு வந்து கிராஸில் வந்துடும், சுருக்கமும் வந்துடும், ஃபினிஷிங் இருக்காது. இதே மாதிரியே நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடலாம், டபுள் ஃபோல்ட் பண்ணிவிட்டு. இதுக்கப்புறமா இந்த தையல்கிட்ட பார்த்தா நமக்கு வந்து அந்த தையல் நேராக இருக்காது, கிராஸாக இருக்கும். நம்ம இப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணோம்னா நமக்கு இந்த மாதிரி சுருக்கம் வரும். நமக்கு லைனாக இல்லை, இந்த தையலுக்கு ஈக்குவலாக அந்த தையல் இல்லை. இதோட நம்ம துணியை இழுத்து பிடிச்சி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இன்ஸ்கர்ட்டில் சுருக்கம் வரும். இந்த மாதிரி லைன் லைனாக சுருக்கம் வரும், நல்லா இருக்காது. இப்போ இதோட நம்ம தையலை வந்து பேக் ஸ்டிச் போட்டுட்டு ஸ்டாப் பண்ணி துணியை வந்து வெளியில் எடுத்துடலாம். நம்ம இதோட சேர்த்து மடித்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டிச் பண்ணோம்னா கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி சுருக்கம் சுருக்கமாக வந்துடும். இப்போ இந்த சுருக்கம் வராமல் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
துணி இந்த மாதிரி தையலை வெளியில் எடுத்துட்டு நான் இப்போ மார்க் பண்ணி காட்டுற அளவுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு அரை இன்ச்சு கிட்ட நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி நம்ம மடக்கி தைக்கும் போது ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும், சுருக்கம் இருக்காது. நம்ம ஆல்ட்ரு பண்ண மாதிரியே தெரியாது. இது ஸ்டிச் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் தையல் நேராக வருதான்னு. டபுள் ஃபோல்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து தையல் வந்து நமக்கு நேராக இருக்குது. முன்னாடி இந்த மாதிரி கிராஸில் இருந்துச்சு, இப்போ நேராக இருக்குது. இதுக்கப்புறமா நம்ம எந்த இடத்துக்கிட்ட நம்ம ஸ்டிச்சஸ் வந்து ஸ்டாப் பண்ணோமோ அதே இடத்துக்கிட்ட திரும்ப பேக் ஸ்டிச் போட்டுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இப்போ நம்ம ஸ்ட்ரைட் பீஸை மடித்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ இன்ஸ்கர்ட் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இது வந்து அம்பரல்லா டைப்பில் வரும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துட்டு சுருக்கம் இல்லாமல் பார்த்துட்டு தான் ஸ்டிச் பண்ணணும். துணியை இழுத்து ஸ்டிச் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி துணி கொஞ்சம் சுருக்கம் சுருக்கமாக இருக்கும். அதை லைட்டாக இழுத்து விட்டு நம்ம சமமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரே அளவாகவே இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ எண்டில் வரப்போ ஆப்போசிட் சைடில் உள்ள துணியை வச்சு பார்த்துக்கலாம் ரெண்டும் கரெக்டாக இருக்கான்னு. இந்த பக்கம் துணி எந்த இடத்துக்கிட்ட முடிஞ்சிச்சோ அந்த பக்கமும் அதே அளவுக்கே முடியணும். பக்கத்தில் வி ஷேப்பில் கொஞ்சம் துணி இருக்கும். இந்த பக்கம் இந்த மாதிரி கிராஸாக இருக்கும், ஆப்போசிட் சைடில் இந்த டைப்பில் கிராஸாக இருக்கும். இப்போ வந்து நமக்கு கரெக்டாக வந்துருச்சு. பேக் ஸ்டிச் போட்டுட்டு துணியை வெளியில் எடுத்துடலாம். த்ரெட்டை கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இன்ஸ்கர்ட்டில் எங்கேயுமே சுருக்கமே இல்லை. நான் உங்களுக்கு தெரியணுமேன்னு த்ரெட்டை வந்து மாற்றி போட்டிருக்கேன். பிளாக்கே போடாமல் சாண்டில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்துடும் நமக்கு. இந்த மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.